திருவட்டாறு தளியில் முத்தாரம்மன் கோவிலில் நவராத்திரி விழா நேற்று மாலை ஆரம்பமானது. கோவிலில் தீபாராதனையை தொடர்ந்து கலையரங்கில் கொலு வைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு அம்மனை துதித்து பக்தி பாடல்கள் பாடி வழிபட்டனர். 12ஆம் தேதியன்று கோவிலில் வித்யாரம்பம் நடைபெறுகிறது. டெல்லி முன்னாள் முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் அரசு பங்களாவை காலி செய்து வெளியேறினார். அமலாக்கத்துறை வழக்கில் கைது செய்யப்பட்ட அவருக்கு உச்சநீதிமன்றம் ஜாமீன் வழங்கியது. இதையடுத்து சிறையில் இருந்து வெளியே வந்த அவர் அதிஷியை டெல்லி முதல்வராக நியமித்தார். இதைத் தொடர்ந்து முதல்வருக்காக அரசு வழங்கிய பங்களாவில் இருந்தும் அவர் தனது குடும்பத்துடன் வெளியேறினார். அப்போது அங்கு பணிபுரிந்த ஊழியர்களிடம் கைகுலுக்கி நன்றி கூறினார். சனாதனத்தை ஒழிப்பேன் என்று சொல்பவர்கள் அழிந்து விடுவார்கள் என ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண் மறைமுகமாக உதயநிதி ஸ்டாலினை சாடியிருந்தார். சனாதன தர்மத்தை தாக்கி பேசுபவர்களை கண்டும் காணாமல் இருப்பது மத சார்பின்மை ஆகாது என்றும் அவர் கூறியிருந்தார். இதுகுறித்து தமிழக துணை முதல்வர் உதயநிதியிடம் கேள்வி எழுப்பிய போது சிரித்த முகத்துடன் let's wait and see என்று பதிலடி கொடுத்துள்ளார். திமுகவை பின்பற்றியே விஜய் கட்சியின் செயல்பாடுகள் உள்ளதாக தமிழிசை சவுந்தரராஜன் விமர்சித்துள்ளார். திராவிட மாடல் போல குட்டி திராவிட மாடல் உருவாகிறதா என்று கேள்வி எழுப்பிய அவர், மற்ற கட்சிகளையும் தொண்டர்களையும் விஜய் மதிக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தினார். கட்சி அறிவிப்பே இப்போதுதான் வந்துள்ளதாகவும் அதற்குள் ஆண்ட ஆளும் கட்சிகளோடு தன் கட்சியை எப்படி அவர் ஒப்பிட முடியும் என்றும் சாடியுள்ளார். உத்தரப்பிரதேசம் மிர்சாபூரில் டிராக்டர் மீது லாரி மோதிய விபத்தில் 10 பேர் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. 13 கூலி தொழிலாளர்களுடன் வாரணாசியை நோக்கி சென்று கொண்டிருந்த டிராக்டர் மீது லாரி மோதி விபத்து நிகழ்ந்துள்ளது. இதில் டிராக்டரில் பயணித்த 10 பேர் சம்பவ இடத்திலேயே உடல் நசுங்கி பரிதாபமாக உயிரிழந்தனர். மேலும் 3 பேர் சிகிச்சைக்காக ஹாஸ்பிட்டலில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விக்கிரவாண்டியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநாடு நடைபெறவுள்ள இடத்தில் இன்று அதிகாலை பூமி பூஜை செய்யப்பட்டது. அக்கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் முன்னிலையில் மாநாட்டிற்கான பந்தக்கால் நடப்பட்டது. வரும் 27ஆம் தேதி மாநாடு நடைபெறவுள்ள நிலையில் இன்று முதல் மாநாடு பணிகள் விறுவிறுப்பு அடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. 2026 தேர்தலை இலக்காக வைத்து தமிழக வெற்றிக் கழகம் தனது முதல் மாநாட்டை நடத்தவுள்ளது குறிப்பிடத்தக்கது.
மக்கள் இயக்கமாக இருந்த நாம் உரிமைகளை வெல்லப்போகும் அரசியல் இயக்கமாக மாறிவிட்டதாக விஜய் பெருமிதம் தெரிவித்தார். பெயருக்கு அரசியலுக்கு வந்த கட்சி தமிழக வெற்றிக் கழகம் அல்ல, வீறு கொண்டு எழுந்து வெற்றி காணப்போகும் கட்சி என்று கூறினார். அரசியலில் வேகமாக இருப்பது எவ்வளவு முக்கியமோ அதைவிட விவேகம் முக்கியம் என்று குறிப்பிட்டுள்ள அவர், யதார்த்தமாக இருப்பதை விட எச்சரிக்கையுடன் களமாடுவது அவசியம் எனவும் அறிவுறுத்தினார். ஹரியானா சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் வேட்பாளருக்கு ஆதரவாக முன்னாள் கிரிக்கெட் வீரர் சேவாக் பரப்புரை செய்த சம்பவம் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. காங்கிரஸ் வேட்பாளர் அனிருத் சௌத்ரிக்கு ஆதரவாக அவர் பரப்புரை மேற்கொண்டார். அனிருத் சௌத்ரி முன்னாள் BCCI தலைவரான ரன்பீர் மகேந்திராவின் மகனும் ஹரியானா முன்னாள் முதல்வர் பன்சிலாலின் பேரனும் ஆவார். இங்கு நாளை வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. சென்னை மதுரவாயலில் வசித்து வரும் நடிகை சோனாவின் வீட்டின் பின்புறம் புகுந்த 2 பேர் ஏசி யூனிட்டை திருட முயற்சித்துள்ளனர். சோனா கத்தி சத்தம் போட்டதை அடுத்து அவர்கள் கத்தியை காட்டி மிரட்டியுள்ளனர். இதனையடுத்து சோனா போலீசில் புகார் அளித்த நிலையில் CCTV காட்சிகளை போலீசார் ஆராய்ந்தனர். அதில் திருடர்கள் தப்பி செல்லும் காட்சிகள் பதிவாகியுள்ளது. தப்பிச் சென்ற திருடர்களை பிடிக்கும் பணியில் போலீசார் ஈடுபட்டுள்ளனர். பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் இன்று அளித்த பேட்டியில், நான் திருமாவளவன் நாகரிகமான தலைவர் என்று நினைத்திருந்தேன். ஆனால் அந்த மேடையில் அவர் பேசியதை பார்த்ததும் அவர் மீது வைத்திருந்த மரியாதை சுக்குநூறாக உடைந்துவிட்டது. அவரது பேச்சால் அவரது இமேஜ் டேமேஜ் ஆகிவிட்டது. அவரை வக்கிரத்தன்மையின் அடையாளமாக பார்க்கிறேன். காந்தியை விமர்சித்த பிறகும் திருமாவளவனை காங்கிரஸ் கூட்டணியில் வைத்திருக்கிறது என விமர்சித்துள்ளார். கார்டெலியா மூன் எனப்படும் பிரிட்டிஷ் எண்ணெய் டேங்கர் கப்பல் மீது வெடிபொருள் நிரப்பப்பட்ட ட்ரோன் படகை மோத வைத்து ஹவுதிகள் வெடிக்கச் செய்துள்ள வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. ஏமனில் ஹவுதிகள் கட்டுப்பாட்டில் உள்ள துறைமுக நகரமான ஹுதைதாவில் இருந்து 110 கிலோமீட்டர் தூரத்தில் இத்தாக்குதல் நடந்துள்ளது. இதன் காரணமாக மத்திய கிழக்கில் மூன்றாம் உலகப் போர் சூழல் நீடித்து வருகிறது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தொண்டர்களே, தோழர்களே என குறிப்பிட்டு மாநாட்டிற்கு விஜய் அழைப்பு விடுத்துள்ளார். அதில் நமது ஒற்றுமையே நமது வலிமை என்பதை நாட்டுக்கு உணர்த்தும் வகையில் மாநாட்டு பணிகள் தொடர வேண்டும் என்று அறிவுறுத்தியுள்ளார். மாநாட்டு பணிகளுக்கான குழுக்களின் பொறுப்பாளர்கள் விரைவில் அறிவிக்கப்பட உள்ளதாகவும் குறிப்பிட்டு, வி சாலை என்னும் வெற்றி சாலையில் விரைவில் சந்திப்போம் என்றும் நெகிழ்ந்துள்ளார்.
விஜய் இன்று ஒரே நாளில் தனது முதல் அரசியல் மாநாட்டிற்கான பூஜையையும் கடைசி படத்திற்கான பூஜையையும் நடத்தியுள்ளார். ஹெச் வினோத் கூட்டணியில் பாபி தியோல், பிரகாஷ்ராஜ் உள்ளிட்டோர் நடிக்கும் தளபதி 69 படப்பிடிப்பு இன்று பூஜையுடன் தொடங்க, விக்கிரவாண்டியில் நடக்கவுள்ள தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநாட்டிற்கான பூஜையும் நடந்தது. இதனால் ஒரே நாளில் அவர் தொடக்க உரையும் முடிவுரையும் எழுதியதாக நெட்டிசன்கள் சிலாகித்து வருகின்றனர். மூத்த பின்னணி பாடகி பி. சுசீலா மற்றும் கவிஞர் மு. மேத்தாவுக்கு வாழ்நாள் சாதனைக்கான தமிழ்நாடு அரசின் கலைஞர் நினைவு கலைத்துறை வித்தகர் விருதினை வழங்கி முதல்வர் ஸ்டாலின் கௌரவித்தார். தன்னை பார்த்ததும் உடனே எழுந்து வந்து முதல்வரின் கன்னத்தை தொட்டு பாசத்துடன் பாடகி பி. சுசீலா நலம் விசாரித்தார். அப்போது காகித ஓடம் பாடலை முதல்வருக்காக பி. சுசீலா பாடினார். இதனை முதல்வர் ஸ்டாலின் மெய்மறந்து ரசித்து கேட்டார். பாகிஸ்தானுடன் வர்த்தக உறவுகளை வலுப்படுத்த பிரதமர் மோடி 2014இல் முயன்றதாக மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். வாஷிங்டனில் பேசிய அவர், பாகிஸ்தான் அரசு தீவிரவாதத்தின் மூலம் இந்தியர்களுக்கு தீங்கு விளைவித்தது. அதனால்தான் இந்தியா சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்தி வலுவான பதிலடி கொடுத்தது. இப்போதும் பாகிஸ்தானுக்கு வாய்ப்புகள் உள்ளன. பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண அவர்கள் முன்வர வேண்டும் என்றார். தமிழக வெற்றிக் கழகத்தின் மீது கேள்விகளை வீசுவதில் சிலர் அதீத விருப்பம் கொண்டுள்ளதாக விஜய் குற்றம் சாட்டியுள்ளார். தொண்டர்களுக்கு கடிதம் எழுதியுள்ள அவர், இவர்களுக்கு அரசியல் என்றால் என்னவென்று தெரியுமா? மாநாடு என்றால் என்னவென்று தெரியுமா? இவர்களால் வென்று காட்ட முடியுமா என கேள்வி எழுப்புவதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்த மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தி காட்டும் போது அவர்களுக்கு புரியும் எனவும் தெரிவித்துள்ளார். விஜய் அரசியலுக்கு வந்துவிட்டார். ஆனால் இது அவரின் கடைசி படமா என்பதுதான் தெரியவில்லை என பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், இவர்கள் சொல்வதையெல்லாம் தண்ணீரில்தான் எழுத வேண்டும். மாநாட்டை விஜய் சிறப்பாக நடத்தி விடுவார். சினிமா துறையினருக்கு கூட்டம் கூடிவிடும். மக்கள் சினிமாவுக்கு வருவது போல் வந்துவிடுவார்கள் என்றார்.